அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் சீலநாயக்கன்பட்டி அருகாமையில் தாசநாயக்கன்பட்டி பஸ் ஸ்டாப்பிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் வடக்கு திசை பார்த்து புது வீடு வியாபாரத்துக்கு வந்திருக்கிறது. பாருங்கள், அற்புதமான புது வீடு. லேண்டு ஆயிரத்தி அறநூறு சதுரடி, பில்டிங் ஆயிரத்தி முந்நூறு சதுரடி. Land approved, building approved, bore வசதி இருக்குது. பாருங்கள், அற்புதமான புது வீடு. இது ஹால், இது கிச்சன். லேட்டஸ்ட் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க, கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், கிச்சன் நல்லா பெருசாக இருக்குது. இது அப்படியே பக்கத்தில் வந்தோம்னா மாஸ்டர் பெட்ரூம், அற்புதமான இடம் இது. Latest model bathroom. அப்படியே வந்தோம்னா பூஜை ரூமு. அப்படியே பக்கத்தில் வந்தால் இன்னொரு பெட்ரூம், டபுள் பெட்ரூம் கொண்ட வீடு இது. விலை எண்பத்தஞ்சு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. இந்த வீடு சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டு மனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இது பாரு போர் இருக்குது பாருங்கள். இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூற்றொன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் இது அமைஞ்சிருக்குது. இந்த ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டு மனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூற்றொன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனலையும் மகளிர் T V, Facebook Sai real estate, Instagram Sai real estate பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.